நாளை பங்குனி மாத அமாவாசை நன்னாள்.
அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்பவும் விசேஷமான அபூர்வமான நன்னாள். ஒவ்வொரு அமாவாசைக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்திற்கு மிக அருகில் வடகுடி எனும் கிராமத்தில் வீற்றிருக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுட்டு வரோம். அப்படி நாளைய தினம் சிறப்பாக மூலமந்திர ஹோமம் இந்த ஆஞ்சநேயருக்கு நடைபெற உள்ளது. இந்த ஆஞ்சநேயனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, 5 முகங்களும் ஒரே திசையை நோக்கி மக்களுக்கு அருள் பாலிப்பது என்பதாக ஸ்தல புராணம். ரொம்ப விசேஷம். பல இடங்கள்ல இல்லாத மாதிரி தரிசனம் தருவது இங்கே மட்டுமே தான். இந்த ஆலயத்துல என்னென்ன பிரார்த்தனைகள் நாம் செய்தாலும் அந்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஹனுமன் நிறைவேற்றி தருவதாக பல பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதனாலதான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் பயனை பெற வேண்டுங்கிற நோக்கத்துல நம்ம பதிவிட்டு இருக்கோம். 9 சனிக்கிழமை தொடர்ந்து அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் என்பதாக ஸ்தல புராணம். மேலும் நாளை தினம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய மூலமந்திர ஹோமமும் விசேஷ பூஜைகளும் சகசிரநாம அர்ச்சனையும் அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற உள்ளது. பக்தர்கள் கலந்து கொள்ள நினைத்தால் நேரில் சென்று கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகரான ஹனுமான் தாஸ் அவர்களுடைய நம்பரை நான் தந்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து ஹோம பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். முடிந்தவர்கள் நேரில் சென்று இந்த ஹனுமனை ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்க. 7 நாட்கள் 7 மந்திரம், 7 ரூபாய் செலவு, 7 நிமிட வழிபாடு. இதை செய்தாலே நாம் நினைத்தது அனைத்தும் நடக்கும், நடக்காதது அனைத்தும் நிறைவேறும், மனதில் வேண்டியது அனைத்தும் அப்படியே பலிக்கும், கேட்டது கேட்டதுபடியே கிடைக்கும் என்பதாக பல அற்புத பலன்களை அடக்கிய வெறும் ஆஞ்சநேயரை குறித்து நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டை தான் இந்த பதிவுல நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த வழிபாட்டை தொடங்கும் நாள் சனிக்கிழமையாகவோ வியாழக்கிழமையாகவோ அமாவாசை தினமாகவோ மூல நட்சத்திரம் கூடிய தினமாகவோ இருக்க வேண்டும். தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேண்டும். பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். மாதவிலக்கில் உள்ள பெண்கள் அந்த நாட்களை தவிர்த்து ஆரம்பிக்க வேண்டும். இவ்வளவுதான் இதற்கான வழிமுறைகள். மேலே குறிப்பிட்ட ஏதாவது ஒரு தினத்தில் ஆரம்பிக்கும் முன்பாக வீட்டில் பூஜை அறையில் ஹனுமனுடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து சுத்தம் செய்து அந்த ஹனுமனுக்கு சந்தன குங்குமம் இட்டு பூ மாலையோ பூச்சரமோ பூவோ ஏதாவது ஒன்று சாற்றிவிட்டு, முடிந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ள துளசியையும் பறித்து அவருக்கு சாற்றிவிட்டு இந்த வழிபாட்டை தொடங்க வேண்டும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஏனென்றால் பெண்கள் பல பேர் கேட்கிறார்கள், நாங்கள் செய்யலாமா என்று. கட்டாயம் பெண்களும் செய்யலாம். அவர்களுடைய வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும். ராமபிரான் அவருடைய கஷ்டத்தையே தீர்த்தவர் ஹனுமான். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஹனுமனுடைய வழிபாடு தான் இது. உங்களுடைய வீட்டில் ஹனுமன் திருவுருவப்படம் இல்லை என்றால் ராமரை நினைத்து ராமருடைய திருவுருவப்படத்தை வைத்தால் இன்னும் விசேஷம். ஹனுமன் மிகவும் சந்தோஷப்படுவார்.
தினமும் 2 ரூபாய்க்கு வெற்றிலையும் 5 ரூபாய்க்கு வாழைப்பழமும் வாங்க வேண்டும். அவ்வளவுதான். 7 நாட்களும் இந்த பூஜையை தொடங்கும் முன்பாக இந்த ஸ்லோகத்தை கூறிவிட்டு நாம் தொடங்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தினுடைய சக்தி என்னவென்றால், சுந்தரகாண்டத்தில் ஹனுமன் சீதையை கண்டுபிடித்து வருகிறேன் என்று கூறி கிளம்புவதற்கு முன்பாக அனைத்து தேவர்களும் எனக்கு உதவி புரிய வேண்டும் என்று கூறுவதாக அமைந்துள்ள இந்த ஸ்லோகத்தை தினமும் நாம் வழிபாட்டை தொடங்கும் முன்பாக கூற வேண்டும். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்மை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேப்யஹ என்று கூறிவிட்டு தினமும் ஆரம்பிக்க வேண்டும். முதல் நாள் ஹனுமனுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்லோகத்தை கூறிவிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். குறைந்தது 9 முறையோ 18 முறையோ கூற வேண்டும். அதற்கு முன்பாக 2 ரூபாய்க்கு வாங்கிய வெற்றிலையை உங்கள் கையாலேயே தொடுத்து அந்த ஹனுமனுடைய திருவுருவப்படத்திற்கு மாலையாக சாற்ற வேண்டும். மாலை கட்ட தெரியாதவர்கள் ஹனுமனுடைய பாதத்தில் இந்த வெற்றிலையை வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை 9 முறையோ 18 முறையோ உச்சரிக்க வேண்டும். முதல் நாள் கூற வேண்டிய மந்திரம்
ஓம் ஐம் ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமதூதாய நமஹ.
அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை 9 முறை கூறிவிட்டு உங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை நிவேத்தியம் செய்ய வேண்டும். நிவேதனத்துடன் சேர்த்து வாழைப்பழத்தையும் நிவேதனம் செய்ய வேண்டும். இரண்டாவது நாள் இதே போல ஹனுமனுடைய திருவுருவப்படத்தில் முதல் நாள் வைத்த பூக்களை எடுத்துவிட்டு மீண்டும் அன்றைய தினம் பூவை வைத்து துளசியை சாற்றி வெற்றிலையை மாலையாக தொடுத்து ஹனுமனுக்கு சாற்றிவிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இரண்டாவது நாள் கூற வேண்டிய மந்திரம்
ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
மூன்றாவது நாளும் இதே போல முந்தைய நாள் சாற்றிய பூக்களை எடுத்துவிட்டு மீண்டும் புதிதாக பூக்களை வைத்து 2 ரூபாய்க்கு வாங்கிய வெற்றிலையை மாலையாக தொடுத்து அனுமனுக்கு சார்த்திவிட்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும்.
ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.
நான்காவது நாள் முன்பு போல செய்து
ஓம் ஸ்ரீ வஜ்ரதேகாய ராம பக்தாய வாயுபுத்ராய நமோஸ்துதே
என்று கூற வேண்டும். ஐந்தாவது நாள் முன்பு போல செய்து இந்த மந்திரத்தை கூற வேண்டும்.
த்வமஸ்மின் காரிய நிர்யோகே பிரமாணம் ஹரிச்சட்டமால் ஹனுமான் யத்னமாஸ்தாய துக்காக்ஷயகரோ பவ.
ஆறாவது நாள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
ஓம் நமோ பகவதி ஆஞ்சநேயாய மகாபலாய நமஹ. ராமப்ரிய நமஸ்துப்யம் ஹனுமான் ரக்ஷ சர்வதா.
கடைசி நாள் 7வது நாள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அஞ்சனி கர்ப்ப சம்பூத கபீந்திர சசிவோத்தமா ராமப்ரியா நமஸ்துப்யம் ஹனுமான் ரக்ஷ சர்வதா என்பதாக கூறி இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டினுடைய கடைசி நாளான 7வது நாள் ஹனுமனுக்கு பிடித்த வெண்ணெயை கொஞ்சமாக வாங்கி அதையும் நிவேதனமாக வைத்து அதை நாம் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இது ரொம்ப எளிய வழிபாடு. தினமும் செய்வதற்கு அதிகபட்சம் 7 நிமிடங்களே பிடிக்கக்கூடிய எளிய வழிபாடு. அன்பர்களுக்கு கைமேன் பலன் தந்த ஒரு வழிபாடு. அதற்காக தான் இன்னைக்கு நான் பதிவிடுறேன். தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் இதனுடைய விதி. கட்டாயம் ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். 7 நாளும் கூற வேண்டிய மந்திரத்துடன் சேர்த்து நான் முதலில் கூறிய நமோஸ்து ராமாய ஸ்லோகத்தை கூறிவிட்டு பூஜையை தொடங்க வேண்டும், வழிபாட்டை தொடங்க வேண்டும். அவ்வளவுதான். இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கட்டாயம் இது கலியுகத்தில் கைமேன் பலன் தரக்கூடியது. ராமருடைய தாசனான ஆஞ்சநேயருடைய மந்திரம் மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தினமும் நாம் கேட்க வேண்டிய கூற வேண்டிய பல பேர் அறியாத ஸ்தோத்திரங்களா உங்களுக்காக பதிவிட்டு இருக்கேன். கட்டாயம் இது அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும். கலியுகத்தில் பெருமானுடைய நாம ஜபம் மட்டுமே நமக்கு கை கொடுக்கும் என்பதாக வேதங்கள் கூறுகின்றன. அதனாலதான் தினமும் நம்ம பதிவிடுறோம். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.